கன்னியாகுமரி மாவட்டத்தை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது ஒரு காலகட்டங்களிலே நம்முடைய நிலைமைகள் கூட அப்படித்தான் இருந்தது. நம்முடைய முன்னோர்களுடைய நிலைமைகள் எல்லாம் அப்படித்தான் இருந்தது. எங்களுக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா? எங்களுக்கு இந்த அவலங்களிலிருந்து விடுதலை இல்லையா? யார் எங்களை மீட்டெடுக்க முடியும் என்று மனக்குமுறலோடு, வேதனையோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு இருந்தபோது இந்த மக்கள் கூக்குரலிட்டதைப் போல ஒசன்னா, இப்பொழுதே ரட்சியும் என்று சொல்லக்கூடிய அனுபவங்கள் நம்முடைய மூதாதையர்களுக்கு இருந்தது. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய கூக்குரல்கள், நம்முடைய முன்னோர்களுடைய கூக்குரல்கள், இப்பொழுதே ரட்சியும் ஆண்டவரே என்ற கூக்குரல்கள் சென்று எட்டுனது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கொட்டாரத்திற்கு அருகாமையிலே தற்போதும் ஒரு இடம் அழைக்கப்படுகின்றது, தாலியறுத்தான் சந்தை. இப்போதும் இருக்கிறது அந்த இடத்தினுடைய பெயர். அதனுடைய வரலாறு நமக்கு தெரியும். தோழ்ச்சியிலே கலக காலகட்டங்களிலே ஒரு அருமையான புது மன புது பெண், சமீபத்திலே திருமணமான ஒரு பெண் மேலாடையை உடுத்தி கொண்டு தாலியை அணிந்து கொண்டு வீதிக்கு வந்தபோது தங்களை மேலானவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்த மக்கள் தெருவிலே சாலையிலே வைத்து அவளுடைய தாலியை அறுத்து, அவளுடைய மேலாடையை கிழித்து, அவளுக்கு பலவிதமான நிர்பந்தங்களை கொடுத்து அவர்களை தாக்கி துன்பத்திற்கு உள்ளாக்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்றைய தினமும் அந்த பகுதி தாலியறுத்தான் சந்தை என்று அழைக்கப்படுகிறது.